வகுப்பு 7 பருவம் 1 அறிவியல் பாடத்துக்கான நான்காவது அலகுக்கான பார்ட் 2 நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகினுடைய தன்மை மை சிந்தும் வகை, கற்கும் முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், தனிம வரிசை அட்டவணை, மின் அட்டைகள், அணு மாதிரிகள் மற்றும் இணையவளங்கள். கற்றல் விளைவுகள். L.O number S711 சுற்றுப்புறத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி மாதிரிகளை உருவாக்கி அது செயல்படும் விதத்தை விவரித்தல். உதாரணமாக அணு அமைப்பு மாதிரிகளை உருவாக்கி அதன் பகுதி பொருட்களை அறிதல். L.O number S712 அறிவியல் கண்டுபிடிப்புகளுடைய கதைகள் குறித்து கலந்துரையாடுதல் மற்றும் போற்றுதல். அணு அமைப்பு கோட்பாட்டினுடைய பரிணாம வளர்ச்சி பற்றி கலந்துரையாடுதல். L.O number S707 வேதிவினைகளுக்கான சொற்சமன்பாடுகளை எழுதுதல். தனிமங்களுடைய குறியீடு, அணு எண், நிறை எண் மற்றும் இணைதிறன் ஆகியவற்றை கண்டறிந்து எழுதுதல். கற்றல் நோக்கங்கள். அணுவின் அணுவினுடைய அடிப்படை துகள்களை பற்றி அறிதல், அணு எண், நிறை எண் ஆகியவற்றை பற்றி வேறுபடுத்தி அறிதல், அணுவினுடைய இணைதிறன் பற்றி விளக்குதல். பாட அறிமுகம். முந்தைய பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் எழுப்பியும் அணுவில் என்னென்ன துகள்கள் உள்ளது என்பதை பற்றி விவாதித்தும் அடிப்படை துகள்களை பற்றி மாணவர்களுக்கு அறிமுகம் செய்தல். படித்தல். அணுவினுடைய அடிப்படை துகள்கள், அணு மற்றும் நிறையன், இணைதிறன் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவர்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். அடுத்ததாக மனவரைபடம். மனவரைபடத்துல அணுவினுடைய பகுதி பொருள்களை பிரித்து அதை யார் கண்டறிந்தா, அதனுடைய மின்சுமை என்ன, அதனுடைய நிறை என்ன என்பதன் அடிப்படையில் மனவரைபடம் வரைதல் வேண்டும். அடுத்ததாக தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்கள் தொகுத்து வழங்கச் செய்தல். எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் ஆகியவற்றுடைய இருப்பிடம் பற்றியும் மின்சுமை கண்டறிந்தவர்கள் பற்றிய பட்டியலையும் விளக்குதல். அடிப்படை துகள்களுடைய மின்சுமை மற்றும் நிறைகளை ஒப்பிட்டு அட்டவணைப்படுத்துதல். ஒரு அணு மற்றொரு அணுவுடன் இணையக்கூடிய திறன் இணைதிறன் என்பதை பற்றியும் ஐசோடோப், ஐசோபார் போன்றவற்றினுடைய வேறுபாடு பற்றியும் அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்ட செயல்பாடுகள். செயல்பாடு 1, சில தனிமங்களுடைய அணு மாதிரிகளை கொண்டு அணு எண், நிறை எண்களை கண்டறிதல். செயல்பாடு 2, தனிம வரிசை அட்டவணையை கொண்டு சில தனிமங்களுடைய பயன்களை சுட்டிக்காட்டுதல். மதிப்பீடு வினாக்கள். அணுவின் உட்கரு சுற்றி எது வருகிறது? அணுவினுடைய அணு எண் என்பது என்ன? அணுவின் அடிப்படை துகள்கள் என்னென்ன? இணைதிறன் என்றால் என்ன? குறைதீர் கற்றல். மெல்ல மலரும் மாணவர்களுக்கு மீத்திறன் மாணவர்கள் வாயிலாக பல அணு மாதிரிகளை உருவாக்கச் செய்து பாடக்கருத்தினை மேல கற்பித்தல். எழுதுதல். பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடைகளை கண்டு மாணவர்களை எழுதி வரச் செய்தல். தொடர்பணி FAAA முதல் தொடர்பணி. அணுக்கள் எவ்வாறு இருக்கும் என்ற அடிப்படையில் மாணவர்களை ஒரு மாதிரி உருவாக்கச் செய்தல். FAA இரண்டாவது தொடர்பணி. கதிரியக்க ஐசோடோப்புகள் பயன்களை நூலக புத்தகம் மற்றும் இணையம் வாயிலாக தேடி வரச் செய்தல். அடுத்த அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.